ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் செப்டம்பர் 5 அன்றைக்கி ரிலீஸ் ஆகிற மூவிஸோடைய அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். சென்னையில் குற்றம் புதிது மூவிக்கு 26 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தலைவன் தலைவி மூவிக்கு 15 ஷோவும், கேப்டன் பிரபாகரன் மூவிக்கு 11 ஷோவும், இந்திரா மூவிக்கு 16 ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூலி மூவிக்கு 205 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. வார் 2 மூவிக்கு 16 ஷோவும், மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு 31 ஷோவும், லோகா மூவிக்கு 228 ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 10 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. கூலி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 6.55K tickets book ஆயிருக்கு. அண்ட் மகா அவதார் நரசிம்மா மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 10.25K tickets book ஆயிருக்கு. Lokah movie 299.51K tickets book ஆயிருக்கு. வார் 2 மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 5Kக்கும் கம்மியான டிக்கெட்ஸ் புக் ஆகிருந்தனால அந்த ஷோ கவுண்ட் காட்டலை. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 5 அன்றைக்கி ரிலீஸ் ஆகிற மூவிஸுடைய அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸை பார்க்கலாம். சென்னையில் மதராசி மூவிக்கு செப்டம்பர் 5 அன்றைக்கி மொத்தமாக 355 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 193 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் காந்தி கண்ணாடி மூவிக்கு 45 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. பேட் கேர்ள் மூவிக்கு 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 1 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தி காஞ்சூரிங் மூவிக்கு 180 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 93 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. காத்தி மூவிக்கு 74 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பாஹி போர் மூவிக்கு 66 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 7 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். மதராசி மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 72.68K tickets book ஆயிருக்கு. Conjuring movie 110.26K tickets book ஆயிருக்கு. பாகி போர் மூவி 44.83K tickets book ஆயிருக்கு. ஸோ ஏன் வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.